நிகழ்ச்சியை வழங்குவோர் H M Traders, number twenty R T Nagar post, Bangalore thirty two.
Margin free super market, number நூற்று நாற்பது ஆர்காட் ரோட், விருகம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டு.
New Kebab Express, number sixteen hundred feet road, Taramani, Chennai ஆறு லட்சத்து பதிமூன்று.
நூற்றாண்டு பழமை மிக்க இந்த லயோலா கல்வி குழுமத்தில் நடக்கும் வீதி விருது வழங்கும் விழாவின் ஏழாம் பதிப்பில் கலந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கல்வி குழுமத்தினுடைய அதிபர் அதிபர் என்ற சொல் சரியா என்று தெரியவில்லை, இருப்பினும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கல்வி குழுமத்தினுடைய அதிபர் மற்றும் நிர்வாகிகள், திருநாவுக்கரசு என்ற பெயருக்கேற்ற வகையில் அழகிய தமிழில் உரையாடி சென்றிருக்கும் என்னுடைய இளவல், நாடக கலைஞர்கள் சங்கத்தினுடைய நிர்வாகிகள், மரபுசார் கலைஞர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இந்த நிகழ்வில் நான் கீழடி குறித்து பேச அழைக்கப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே கீழடி குறித்து நான் அரங்குகளில் பேச நான் தயங்குவது உண்டு. ஏனெனில் கீழடி குறித்து உலகமே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் ஏன் பேச வேண்டும் என்பதற்காக சற்று தயங்குவது நான் உண்டு. உலகம் பேச வேண்டும், நாம் அதிகம் பேசக்கூடாது என்பதற்காக. இருந்தாலும் கீழடி குறித்து நான் பேச முற்படும் பொழுது மிக முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டில் இன்று தமிழ் மரபு குறித்தான விழிப்புணர்வு அதிகம் இருக்கிறது. நம்முடைய மரபை மீட்டெடுக்க வேண்டிய கவலை அனைவருக்கும் இருக்கிறது. அந்த கவலையினுடைய போக்குதான், அதனுடைய அந்த தொடர் ஓட்டத்தின் ஒரு அங்கம்தான் இந்த கீழடி என்ற புரிதல் நமக்கு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கீழடி என்ற சொல் அநேகமாக ஏறு தழுவுதலுக்கு பிறகு உலகத் தமிழர்களை ஒன்றிணைத்த சொல் அநேகமாக கீழடியாக இருக்கக்கூடும். உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களை பெருமிதம் கொள்ள செய்த இந்த சொல் கீழடி.
வைகை கரையில் சுமார் இருநூற்று தொன்னூற்றி மூன்று இடங்கள் தொல்லியல் சார்ந்த இடங்கள் என்று கண்டெடுக்கப்பட்டு அதில் மிக முக்கியமான இடமாக பார்வையிடப்பட்டு திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் மத்திய தொல்லியல் துறையில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது கண்டுபிடித்த இடம் இது. ஆனால் இதற்கு முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலேயே ஒரு பள்ளி ஆசிரியர் அதை கண்டுபிடித்து விட்டார். எழுபத்தி நான்கிலேயே ஒரு பள்ளி ஆசிரியர் கண்டுபிடித்து விட்டார். இன்னும் சொல்லப்போனால் அந்த அகழாய்வு நடந்து கொண்டிருந்த பொழுது நான் நிதித்துறையில் பணியாற்றி கொண்டிருந்தேன். முதல் முறையாக சென்று பார்த்த பொழுது எனக்கு சுற்றி காண்பித்த அந்த அமர்நாத் குழுவினரெல்லாம் பார்த்த பொழுது ஒரு ஆசிரியர் நின்று கொண்டிருந்தார். ஒருவர் வேட்டி கட்டிய தமிழர், வயதானவர் நின்று கொண்டிருந்தார். அவர் அவரை பற்றி கேட்ட பொழுது அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர் திரு பாலசுப்ரமணியன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். அவர் சொன்ன அந்த செய்தி ஆச்சரியமாக இருந்தது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலேயே இந்த இடத்தை கண்டுபிடித்து விட்டேன். அங்கே சில தொல்லியல் எச்சங்கள், நிறைய பானை ஓடுகள் கிடைத்ததை வைத்து இந்த இடம் மிக முக்கியமான இடம் என்று தமிழக அரசுக்கு தொல்லியல் துறைக்கெல்லாம் நான் தகவல் தெரிவித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தெரிவித்ததை நீங்கள் இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து நீங்கள் தோண்டிக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் மிக தாமதமாக வந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. இந்த வாரம் அவருக்கு விகடன் விருது வழங்கப்படுகிறது அந்த பாலசுப்ரமணியன் என்ற அந்த ஆசிரியருக்கு. ஒரு வரலாற்றுத் துறையில் ஆர்வம் கொண்ட அந்த பள்ளி ஆசிரியர் எவ்வளவு நுணுக்கமாக அதை செய்திருக்கிறார் என்று. அது இன்னும் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழ் மரபு குறித்தான விழிப்புணர்வு தமிழகத்தில் அதிகரித்ததற்கு பின்னால் தொல்லியல் துறை ஆணையாளராக எனக்கு ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சற்று சற்று பதட்டமாகவே நான் இருப்பது வழக்கம். ஏனெனில் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து என்னுடைய அலைபேசியில் எங்கள் ஊரில் இந்த கல்வெட்டு கிடைத்திருக்கிறது, இந்த நடுகல் இங்கே இருக்கிறது, இங்கு அகழாய்வு செய்ய வேண்டும் என்று பல பேர் என்னுடைய என்னுடைய அலைபேசியில் வாட்ஸ்அப்பில் என்னை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். சனி ஞாயிறு என்றால் சற்று பதட்டம் எனக்கு அதிகம். அப்படி ஒரு செய்தி ஒன்று எங்களுக்கு வந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு இடத்தில் மிக முக்கியமான அகழாய்வு செய்யக்கூடிய இடம் என்று இருக்கிறது என்று. அந்த ஒளிப்படங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அதில் நிறைய உண்மை இருப்பது போல் தோன்றி எங்களுடைய அலுவலர்களை எல்லாம் அனுப்பிய பொழுது மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு தமிழகத்தினுடைய பழம்பெருமையை இன்னும் அதிகமாக தொன்மையை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு இடம் எங்களுக்கு தெரிய வந்தது. அதை அனுப்பியவர் ஒரு பள்ளி ஆசிரியர், மாணிக்கம் என்று சொல்லி ஒரு பள்ளி ஆசிரியர். இன்னும் சொல்லப்போனால் அந்த அந்த ஆசிரியரை தேடி எங்களுடைய அலுவலர்களெல்லாம் தேடி சென்ற பொழுது அவர்கள் வீட்டில் அவர் இல்லை. அவருடைய மனைவியிடம் கேட்ட பொழுது அவருடைய மனைவி ரொம்ப அழுத்து கொண்டு பதில் சொல்லியிருக்கிறார். அவர் எங்கேயாவது சுடுகாடு இங்கே எங்கேயாவது தேடிட்டு இருப்பார், எங்கே போய் பாருங்க அப்படின்னு. உண்மையிலுமே எங்கள் அலுவலர்கள் போன பொழுது அந்த இடுகாடு பக்கம்தான் அவர் இருந்தார். ஏன்னால் முதுமக்கள் தாழியை தேடிக்கொண்டு அந்த நபர் தெரிந்து கொண்டிருந்தார். அவர் அனுப்பிய ஒரு குறுஞ்செய்தி இந்த இந்த ஜனவரி மாத இறுதியில் சிவகலை என்று சொல்லக்கூடிய தாமிரபரணியினுடைய ஆற்றங்கரையில் ஒரு நாகரிகத்தை தேடிய பயணத்தை நாங்கள் தொடங்க இருக்கிறோம். தமிழ்நாட்டின், தமிழகத்தின், தமிழ் நாகரிகத்தின் பழம்பெரும் தொன்மையை இன்னும் அதிகமாக, இன்னும் ஆழமாக தோண்டி பார்ப்பதற்கான ஒரு முயற்சியை அந்த ஒரு குறுஞ்செய்தி எங்களுக்கு கொடுத்தது. அந்த வகையில் தமிழகம் எங்கும் இந்த தமிழ் மரபு குறித்தான தேடுதல் நிறைய இருக்கின்றது. கீழடி என்று சொல்லும் பொழுது இது வெறும் கீழடி மட்டுமல்ல, ஏறு தழுவுதல் என்ற பண்பாட்டு அடையாளத்தை நாம் பாதுகாக்க முயற்சித்த அந்த நிகழ்வு, அதே போல தொல்லியல் ஆய்வுகள், இயற்கை வேளாண்மை, இது போன்ற கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்களை தேடி அணைத்து அரவணைத்து கொள்ளும் பாங்கு, சிறுதானிய உணவு என்று நம்முடைய மரபு நோக்கிய பயணத்தில் தமிழகம் என்று தேடிக்கொண்டிருக்கிறது. தன்னுடைய அடையாளங்களை, தன்னுடைய வேர்களை தேடிக்கொண்டிருக்கும் பயணம். அதில் ஒரு அங்கம்தான் கீழடி என்ற புரிதல் நமக்கு மிக அவசியம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் கீழடியினுடைய அந்த அகழாய்வு இன்னும் விரிவுபடுத்தப்பட இருக்கின்றது. இந்த ஜனவரி மாதம் அதற்கான முயற்சிகளில் இறங்க இருக்கின்றோம். கீழடி என்ற அந்த அந்த பகுதி மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பகுதிகளிலும் அகழாய்வு செய்யப் போகின்றோம். அங்கே இருக்கக்கூடிய கொந்தகை என்ற கிராமத்தில் முதுமக்கள் தாழிகள் கிடைக்க இருக்கின்றன. அதே போல் அகரம், மணலூர் என்று முழுமையான நாகரிகத்தை கொண்டு வரும் ஒரு முயற்சி. ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுத்தறிவு பெற்ற சமூகமாக தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்ற உண்மையை நாம் நிரூபித்திருக்கின்றோம். நம்மளுடைய கனவுகள், நம்முடைய தொன்மையை அத்தனையுமே அறிவியல் பூர்வமாக நிரூபிப்பதில் தான் நம்முடைய வெற்றி அடங்கி இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்திருக்கிறோம். அங்கு கிடைத்த எலும்பு துண்டுகளை எல்லாம் நாம் புனேவில் உள்ள அந்த Deccan College of Archaeological Research அந்த லைப்ரரி, அந்த லெபார்டரிக்கு அனுப்பிய பொழுது அவர்கள் அனுப்பிய அந்த அந்த பரிசோதனை அறிக்கையை படித்து பார்த்த பொழுது மனம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தது. காரணம் என்னவெனில், அந்த எலும்பு துண்டுகள், அங்கே கிடைத்த எலும்பு துண்டுகள், விலங்குகளுடைய எலும்பு துண்டுகள் பல கிடைத்தன. அதில் காட்டெருமையினுடைய எலும்புகள் இருந்தன, மயிலுடைய எலும்பு இருந்தது, மான் வகைகளுடைய எலும்பு இருந்தது, காட்டுப்பன்றியுடைய எலும்பு இருந்தது. இவை அனைத்தையும் விட அந்த எலும்புகளிலிருந்து ஒரு இன்னொரு உருவம் மேலெழுந்து கம்பீரமாக நடந்து வந்தது. அது திமிழ் கொண்ட காளையினுடைய எலும்பு என்று எங்களுக்கு தெரிந்தது. சிந்துவெளி நாகரிகத்தில் மிக கம்பீரமாக ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு அப்பாலும் அதனுடைய கம்பீரத்தை இன்னும் உலகுக்கு அறிவித்து கொண்டிருக்கும் அந்த திமிழ் கொண்ட காளை இன்னும் நான்கைந்து நாட்களில் அலங்காநல்லூர் வாடிவாசலிலிருந்து வெளிவந்து நம்மளை எல்லாம் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கப் போகும் அதே காளை கீழடியிலும் கிடைத்தது என்பது எங்களுக்கு மிட்டற்ற மகிழ்ச்சியை தந்தது. தமிழினத்தின் இந்த தமிழினத்தின் ஒரே ஒரு மிக முக்கியமான அம்சம் என்னவென்றில் இதனுடைய தொன்மையும் தொடர்ச்சியும் தான். கீழடி என்பது நான் கூட சொல்லிக் கொண்டிருப்பது பல நேரங்களில், சங்க இலக்கியத்தை நீங்கள் மீள் வாசிப்பு செய்தால், நெடுநல் வாடையை படித்தால், மதுரை காஞ்சியை படித்தால், அகநானூறு புறநானூறை புரட்டி பார்த்தால், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வருகிறதோ, ஐயங்கள் எழுகின்றனவோ, உடனடியாக நீங்கள் கீழடியில் போய் பார்த்தால் அதற்கான அதற்கான லிவிங் லேபாரட்டரி என்று சொல்லக்கூடிய அத்தனை அத்தனை அம்சங்களும் அங்கே காண கிடைக்கும். நூல் நூற்பது எப்படி, எப்படி ஓடுகள் வேயப்பட்டன, அந்த காலத்தில் இருந்த அந்த ஓட்டு வீடுகளில் செங்கற்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டன, அந்த செங்கற்களில் கட்டுமான பொருட்களில் நாங்கள் யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸா இத்தாலிக்கு அனுப்பி வைத்தோம். அவர்களுடைய ஆய்வு முடிவுகளுடன் பார்த்தால் அன்றைய கட்டுமான பொருட்களில் தொன்னூற்றி ஏழு சதவீதம் சுண்ணாம்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்றும் அது காலம் கடந்து நிற்கின்றது. தரமான கட்டுமான பொருட்களை அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். வெளிநாட்டினரோடு அவருக்கு தொடர்பு இருந்திருக்கின்றது, வணிக தொடர்பு இருக்கின்றது. மிக அழகான ஆணை அடையாளங்கள், நவ நாகரிக இன்றைய நவநாகரிக இளைஞர்களே பொறாமைப்படும் அளவிற்கு அந்த அணிகலன்களுடைய செய் நேர்த்தி அத்தனையும் பார்க்கும் பொழுது அது ஒரு மிக செழிப்பான ஒரு ஒரு நாகரிகம் என்று. முக்கியமான செய்தி, அந்த நாகரிகத்தில் பெரிய கருவிகள் எல்லாம் கிடைக்கவில்லை, படைக்கருவிகள் எல்லாம் கிடைக்கவில்லை. ஆனால் குழந்தைகளுக்கான விளையாட்டு பொம்மைகள் அதிகம் கிடைக்கின்றன. எந்த நாகரிகம் தன்னுடைய குழந்தைகளை பார்த்து கவலைப்படுகின்றதோ அது செழித்து வளரும் என்பதற்கு கீழடி ஒரு உதாரணம். அதே போல்தான் லயோலா குழுமமும் தன்னுடைய இளைய தலைமுறை மரபு சார்ந்து வளர வேண்டும் என்பதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. கீழடி எப்படி செழித்து வளர்ந்ததோ அதே போல்தான் லயோலா குழுமமும். ஏனெனில் இன்று நம்மிடையே உள்ள மிகப்பெரிய சிக்கல், நம்முடைய இளைய தலைமுறை டிஜிட்டல் உலகத்திற்குள் சிக்கிக்கொண்ட இளைய தலைமுறையை மரபு சார்ந்து வளர்த்து கொண்டு எப்படி எடுத்து போவது என்பது குறித்து நாற்பதுகளில், ஐம்பதுகளில், அறுபதுகளில், எழுபதுகளில் இருந்து கொண்டிருக்கும் தமிழர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள். மரபு சார்ந்து நம்முடைய இளைய தலைமுறையை வார்த்தெடுத்து கொள்ள வேண்டிய கவலை அனைவருக்கும் இருக்கிறது. அந்த கவலையை போக்கும் விதமாகத்தான் மரபு சார்ந்து, மண் சார்ந்து, மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய இளைய தலைமுறையை வளர்க்கும் மிக முக்கியமான பணியை லயோலா குழுமம் செய்து கொண்டிருக்கின்றது. லயா குழுமத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் விளிம்பு நிலை மக்களை நோக்கி நீங்கள் நீட்டிய கரங்கள் எங்களுக்கு தெரிந்திருக்கின்றன. அந்த கரங்கள் நீளும் பொழுது உங்களுக்கு என்னவெல்லாம் சோதனைகள் நிகழ்கின்றன என்பதும் எங்களுக்கு தெரிந்திருக்கின்றன. அவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பணி தொடரட்டும். இந்த நிகழ்வு நம்முடைய மண்ணை, நம்முடைய மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே நான் பார்க்கிறேன். வெறும் கீழடி மரபு என்று பிரித்து பார்க்காமல் தமிழ் மரபை மீட்டெடுக்கும் பயணத்தின் ஒவ்வொரு அங்கம்தான் இதெல்லாம். கீழடி ஒரு அங்கம், இயற்கை வேளாண்மை ஒரு அங்கம், நாடக கலைஞர்கள், மரபுசார் கலைஞர்களை போராட்டி அவரை பாராட்டி போற்றுவிக்கும் இந்த நிகழ்வும் அதனுடைய ஒரு அங்கம்தான். அந்த பன்முக பயணம் கொண்ட அந்த தமிழ் மரபை மீட்டெடுக்கும் பயணத்தில் அறிவியல் பூர்வமாக நாம் எடுத்துச் செல்வது என்பதை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்லி இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகையே வென்றாலும் மாபெரும் வீரனும் தன்னுடைய தாயை பார்த்து தன்னுடைய வணக்கத்தை தெரிவிப்பான். அதுபோலதான் இதுவும். உலகை வென்ற போதும் தன்னுடைய மண்ணையும் மரபையும் தங்களை மகிழ்வித்த இந்த நாடக நாட்டுப்புற கலைஞர்களை நேசித்து மீண்டும் மண்ணுக்கு திரும்பி வரும் நிகழ்வாகவே நான் பார்க்கிறேன். அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். உலகெங்கும் பரவி கொண்டிருக்கின்ற உங்களுடைய அந்த இசை, அதனுடைய அந்த மங்கள நாதம் நிச்சயம் பரவட்டும். தமிழ் மனம் உலகெங்கும் பரவும், வெற்றி கொள்ளும். அதற்கு அனைவரும் துணை நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.